வணக்கம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், இறை நினைப்பை பற்றி நாராயணன் நாரதருக்கு வைத்த சோதனையும் பட்டினத்தார் சொன்னதும். ஒரு முறை நாரதர் வைகுண்டம் செல்கிறார். அப்போது நாராயணன் அவரை வரவேற்கிறார். நாராயணா நாராயணா என்று சொல்லி நாராயணனிடம் செல்கிறார். பிரபு, எனக்கு ஒரு சந்தேகம். நான் மட்டும்தான் சதா எப்பொழுதும் உங்களையே நினைத்து கொண்டிருக்கிறேன். பூமியில் இருக்கக்கூடிய எந்த மானிடனும் உங்களை பற்றிய நினைப்பு ஒருபோதும் இருந்ததில்லை. அப்படியே நினைத்தாலும் ஏதோ பேச்சுக்காக நினைக்கிறார்கள், அல்லது கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டோம் என்ற ஒரு திருப்தியில் போய்விடுகிறார்கள். அத்தோடு உங்களை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இதற்கு என்னதான் காரணம் பிரபு? தாங்கள் சொல்லி அருள வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு நாராயணன், சொல்கிறேன் கேள் என்று கூறி, உமது வலது கையை நீட்டுங்கள் என்று சொல்லி அந்த உள்ளங்கையில் எண்ணெய் நிறந்த கிண்ணத்தை வைத்து விடுகிறார். நாரதா, இந்த கிண்ணத்தில் உள்ள எண்ணெய் சிந்தாமல் இந்த உலகத்தை சுற்றி மீண்டும் என்னிடத்தில் வந்து சேர். அப்புறம் உனக்கு சொல்லுகிறேன் நீ கேட்ட கேள்விக்கான பதிலை என்று சொல்கிறார். அப்படியே ஆகட்டும் பிரபு என்று நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டே அந்த எண்ணெய் கிண்ணத்தை பார்த்தவாறே நடந்து செல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு வழியாக உலகை சுற்றி முடித்து வைகுண்டம் வருகிறார் நாராயணனிடம். அப்பொழுது நாரதர் நாராயணனிடம் சொல்கிறார், பிரபு, நீங்கள் சொன்னபடியே எண்ணெயை சிந்தாமல் நான் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன் என்று கூறுகிறார். சரி நாரதா, சதா என்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாயே, நீ இங்கு வரும்போது என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்கவில்லையே, என்ன காரணம்? அதுவா பிரபு, தாங்கள் என்ன சொன்னீர்கள்? இந்த எண்ணெயை சிந்தாமல் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா? அதனால் என் கவனம் முழுதும் இந்த எண்ணெய் கிண்ணத்தின் மேலே இருந்தது. நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டே நான் நடந்தேன் என்றால் நான் நடப்பதா, நாராயணா என்று சொல்வதை பார்ப்பதா, அல்லது கிண்ணத்தில் உள்ள எண்ணெய் சிந்தாமல் தவிர்ப்பதா? அதனால் என் கவனம் இந்த எண்ணெய் கிண்ணத்தின் மேலே இருந்தது. அதனால்தான் உங்களுடைய பெயரை உச்சரிக்க என்னால் முடியவில்லை என்று நாரதர் சொல்கிறார். இப்பொழுது புரிகிறதா நாரதா, ஏன் எல்லாரும் சதா என்னையே சிந்திப்பதில்லை என்று? மானிடனுடைய வாழ்க்கை உன் கையில் வைத்த எண்ணெய் கிண்ணம் போன்றது.
அவரது வாழ்க்கை கடமைகளை பார்ப்பார்களா? சதா என்னையே பற்றி நினைத்துக் கொண்டிருப்பார்களா? சொல், இப்பொழுது சொல். ஆமாம் பிரபு, நீங்கள் சொல்வது உண்மைதான் என்று நாரதர் கூறுகிறார். எவர் ஒருவர் தன்னுடைய இல்லற கடமையையும் செவ்வனவே செய்து முடித்துவிட்டு என்னை அடைய வேண்டும் என்ற வைராகியத்தையும் முயற்சியும் மேற்கொண்டு அதற்கான சாதகத்தை செய்கிறார்களோ அவர்கள் என்னை வந்து அடைவார்கள். இதற்கு அவர்கள் தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். தியாகம் செய்யாமல் எந்த மேல்நிலையும் யாருக்கும் கிட்டுவதில்லை. புரிகிறதா நாரதா என்று சொல்கிறார். மானிடர்கள் எப்பொழுதும் தன் வாழ்க்கையை பற்றியே நினைத்து கொண்டு தன்னுடைய பிறவியை முடித்துக் கொள்கிறார்கள். இதனால் இவர்கள் பிறவி சூழலில் சிக்கிக்கொண்டே இருக்கிறார்கள். வாழ்க்கையின் லட்சியத்தை உணராமல் ஆன்ம மேம்பாடு அடையாமலே உயிரை விட்டு விடுகிறார்கள். மீண்டும் மீண்டும் பிறவிக்கு ஆளாகிறார்கள். கீதையில் கண்ணன் கூறுவதை கேளுங்கள். மனிதர்களின் பயம் எது என்று அர்ஜுனன் கேட்கும்போது அதை பற்றி கிருஷ்ணர் இவ்வாறு சொல்கிறார். முடிவற்ற காலம் வரை மனிதர்கள் இறப்பதும் பிறப்பதுமே ஒரு மனிதனுடைய பயம் என்று கூறுகிறார் கிருஷ்ணர். கடலில் அலைகள் ஓயாமல் எழுகின்றன. அதை போலவே இந்த சம்சார கடலில் பிறப்பு இறப்பு என்ற முடிவற்ற அலைகள் எழுந்து வீழ்ந்து கொண்டே இருக்கின்றன. கடலின் அலைகளை கூட எண்ணிவிடலாம். இந்த பரமாத்மாவின் உண்மை அறிவு ஏற்படாத வரை எத்தனை முறை இறக்க வேண்டும் என்றும் எண்ணிக்கூட பார்க்க இயலாது. இந்த மரணம் என்ற சம்சார கடலிலிருந்து கரை ஏற வேண்டும் என்றால் பிறப்பு இறப்பு இவற்றிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பிரபஞ்சத்திலிருந்து அறவே ஒதுங்கி சத் சித் ஆனந்தமயமான பிரமத்துடன் ஒன்றி விடுவதுதான் இந்த பயத்திலிருந்து மீள வைப்பதாகும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இப்போது பட்டினத்தார் மானிடர் வாழ்க்கை பற்றி என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம். ஒரு முறை பட்டினத்தார் ஒரு வீதியின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு வீட்டிலிருந்து அழுகுரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. சென்று கொண்டிருந்த பட்டினத்தார் நின்று அங்கே என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார். ஒருவன் இறந்து கிடக்க அவனை சுற்றி அவனது உறவினர்கள் ஓலமிட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பட்டினத்தார் அவர்களை பார்த்து, இன்று இறந்தவனை கண்டு நாளை இறக்கப் போகிறவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிக்கொண்டே செல்கிறார். ஆறு அறிவிருந்தும் மரணத்தை தடுக்கும் வழியை உணராதவர்கள் இவர்கள் என்று கூறுகிறார். தன்னை அறி என்று பெரியோர்கள் சொன்னார்கள். முதலில் நாம் ஏன் பிறந்தோம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் எதை நோக்கி பயணப்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிறவியின் இறுதி இலக்கு எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எதுவுமே தெரியாமல் தன் புலன் இன்பத்திற்காகவும் குடும்ப சுமையை சுமப்பதற்கும் இந்த வாழ்நாளை வீணடித்து பிறவியையும் வீணடித்துக் கொள்கிறார்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மானிட தேகம் இருக்கும் வரைதான் இறைவனை அடையும் வாய்ப்பு நமக்கு இருக்கும். வேறு உயிரினமாக பிறந்து விட்டோம் என்றால் இறைவனை அடைவதற்கு வாய்ப்புகள் ஒருபோதும் உருவாகாது. எனவே இப்பிறவியிலேயே தன் கடமையும் செய்து கொண்டு இறைவனை அடையக்கூடிய வழியையும் நாம் ஆராய வேண்டும். நாம் இல்லற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் துறவரம் பூண்டு காட்டிற்கு சென்று ஜபம் செய்து தியானம் செய்து இறைவனை அடையலாம் என்றால் அது நடக்காத காரியம். ஒரு குருவிடம் உபதேசம் பெற்று குருகுலத்தில் வாழலாம் என்றால் அதுவும் நடக்காத விஷயம். ஆனால் கர்மயோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? இல்லறத்தில் வாழும் பொழுதே கடமையாக செயல்களை செய்து கொண்டு அந்த கடமையில் பற்றில்லாமல் இருக்க வேண்டும். பற்றில்லாத செயல்களால் கர்மா விளைவதில்லை. இதை யாரும் வாழுங்காலத்தில் சரியாக கடைபிடித்தோமே ஆனால் நாம் காட்டிற்கு சென்று தவம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பகவான் அதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதையா செய்கிறோம்? இயந்திர வாழ்க்கை அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சமாவது நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொருக்கும் வர வேண்டும். வாழக்கூடிய வாழ்க்கையில் புலன் சுகங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விட வேண்டும். ஒரே சமயத்தில் ஒரு பிறவியை மாற்றிக்கொள்ள இயலாது. இப்பிறப்பில் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக ஒரு கடக்கால் போட்டுக்கொள்ளலாம். அடுத்த பிறப்பில் அந்த கடக்காலில் இருந்து வீடு கட்டி கொள்ளலாம். இப்படியாக ஒரே பிறவியில் நாம் இறைவனை அடையவில்லை என்றாலும் ஓரிரு பிறவியிலாவது நாம் அடைவதற்கு வாய்ப்புகள் நிறைய உள்ளது. அதை நாம் தான் சிரத்தை எடுத்து முயற்சியுடன் வைராகியத்துடன் செய்ய வேண்டும். இதை என் கருத்தாக உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.